வணக்கம். ஷாம்புவுடன் உப்பு சேர்த்து குளித்தால் மிகப்பெரிய தலைமுடி பிரச்சனை நீங்கும். இன்றைய காலத்தில் உப்பு சாப்பாட்டில் சேர்ப்பதற்கும் இதர பிரச்சனைகளுக்கும் பயன்படுத்துவது வழக்கமாக உள்ளது. அதற்கு ஏற்ப உப்பும் நம் அழகு பிரச்சனைகளுக்கு நல்ல தீர்வை வழங்குகிறது. குறிப்பாக உப்பு நாம் சந்திக்கும் தலைமுடி பிரச்சனைகளுக்கும் தீர்வளிக்கும். இப்பொழுது நாம் சந்திக்கும் அழகு பிரச்சனைகளுக்கு உப்பை எப்படியெல்லாம் பயன்படுத்தலாம் என்பதை பற்றி பார்ப்போம். தலையில் எண்ணெய் பசை அதிகமாக இருந்தால் அதனை போக்க உப்பு பெரிதும் உதவியாக இருக்கும். அதற்கு ஷாம்பு பாட்டிலில் 2 முதல் 3 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து நன்கு கலந்து பின் அதனை தலைக்கு பயன்படுத்த வேண்டும். இப்படி வாரத்திற்கு ஒரு முறை செய்து வந்தால் தலையில் உள்ள அதிகப்படியான எண்ணெய் பசை முழுமையாக நீங்கும். உப்பின் இதர அழகு நன்மைகளை பற்றி பார்ப்போம். அரை கப் தேங்காய் எண்ணெயுடன் 2 டேபிள் ஸ்பூன் கல்லுப்பை சேர்த்து கலந்து பின் அதனை கொண்டு உடலை நன்கு தேய்க்க வேண்டும். இதனால் சருமத்தில் உள்ள இறந்த செல்கள் முழுமையாக வெளியேற்றப்படும். சருமம் அழகாகவும் பொலிவோடும் இருக்கும். உப்பு பாடி ஸ்க்ரப் இதை செய்து வந்தால் சருமம் அழகாக இருக்கும். பாத ஸ்க்ரப் பாதங்களில் உள்ள அழுக்குகளை முழுமையாக வெளியேற்றி குதிங்கால் வெடிப்பை போக்க ஆலிவ் ஆயில் மற்றும் உப்பை சரிசம அளவில் எடுத்து கலந்து பாதங்களில் தடவி மென்மையாக தேய்த்து ஊற வைத்து பின் தேய்த்து கழுவ வேண்டும். இப்படி வாரத்திற்கு 2 முறை செய்து வர பாதங்களில் உள்ள வறட்சி மற்றும் குதிங்கால் வெடிப்பு போன்றவை முற்றிலும் மறைந்துவிடும். வெட்டுக்காயங்கள். வெட்டுக்காயங்களில் நோய் தொற்றுக்கள் ஏற்படாமல் விரைவில் குணமாக 2 டீஸ்பூன் உப்பை ஒரு டம்ளர் நீரில் கலந்து வெட்டுக்காயங்களின் மீது ஊற்ற வேண்டும். இதனால் ஆரம்பத்தில் சற்று எரிச்சலுடன் நமைச்சலுடன் இருக்கும். இப்படி செய்தால் மருந்து வேலை செய்கிறது என்று அர்த்தம். நாள்பட்ட தலைவலி. தொடர்ச்சியான நாள்பட்ட தலைவலியினால் அவஸ்தைப்பட்டு வந்தால் ஒரு டம்ளர் நீரில் 1 டேபிள் ஸ்பூன் உப்பு சேர்த்து கலந்து குடிக்க 10 முதல் 15 நிமிடங்களில் தாங்க முடியாத தலைவலி குணமாகிவிடும். மேலும் தகவல் அறிய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.